ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 9 வகையான டிப்ஸுமே நம்ம வீட்டுக்கு தேவையான டிப்ஸுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதலாவதாக பார்க்க போகிற டிப் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் பர்த்டேக்கெல்லாம் வாங்குவோம்ல மிட்டாய் பாக்ஸு, அது வந்துட்டு எல்லா வீட்லேயுமே காலி டப்பா நிறைய இருக்கும். அந்த மாதிரி காலி டப்பா வந்துட்டு நல்லா சோப்பு போட்டு விளக்கி கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்துகிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்துட்டு அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற தோடு போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டு மூடி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வந்துட்டு அந்த தோடு கொஞ்சம் கூட கருக்காதுங்க. அதாவது நம்ம எப்படி எந்த கலரில் வாங்கினோமோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகாது, புது தோடு மாதிரியே இருக்குங்க. இதில் என்ன வேணால் போட்டுக்கலாம். தோடு, மெட்டி, கொலுசு, செயின்ஸு, இந்த மாதிரி எல்லா வகையான பொருளுமே போட்டுக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் கிளம்புறோம் அப்படின்னா நம்ம தனித்தனியாக எல்லாத்தையும் தேடி எடுத்துகிட்டு இருக்க வேணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரே டப்பாவில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு எல்லாம் ஒரே இடத்துல கிடைச்ச மாதிரியும் இருக்கும். அதே சமயத்தில் நம்மளோட பொருள் எல்லாமே புதுசாக இருக்கிற மாதிரி அப்படியே இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு, நான் சொல்கிற இதில் ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் பிடிச்சிருந்தா எந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்க்க போகிற டிப்ஸ் என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம பொட்டு வச்சு தாங்க செய்ய போகிறோம். நம்ம நெத்தியில் வைக்கிறோம்ல அட்டை பொட்டு, அதை வச்சு தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி பொட்டு இருக்கும். அந்த பொட்டை நம்ம வந்துட்டு எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம சொல்ல போகிற டிப் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் வந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டேப்பெல்லாம் பிரித்ததுக்கப்புறமா அதை நல்லா டைட்டாக ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அது எடுக்கிறது ரொம்பவே சிரமம். அந்த டேப் வந்து எங்கே ஒட்டி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒட்டிடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த டேப்போட எண்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பொட்டு எடுத்து ஒட்டி வச்சுக்கலாம். அதனுடைய ஸ்டிக்கர் எடுத்துட்டு நல்லா வந்துட்டு அந்த கடைசியில் ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அந்த டேப் எந்த இடத்துக்கு லாஸ்ட்டாக தீர்ந்துது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதை லைட்டாக அந்த பொட்டு எடுத்து நீங்கள் அப்படியே எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த டேப்பும் மட்டும் பிரிஞ்சு வந்துடும். ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இதை வந்துட்டு நீங்கள் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டீங்க அப்படின்னா டேப் வந்துட்டு வேஸ்ட் ஆகாது. நம்ம எமர்ஜென்சிக்கு எடுத்து டக்குன்னு ஒட்டிக்கிற மாதிரியும் இருக்கும். அடுத்தது நம்ம மூணாவது டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம காதில் போடுற தோட்டோட பட்டன் வந்து அடிக்கடி மிஸ் ஆயிரும்.
அப்படி அந்த பட்டன் காணாமல் போயிடுச்சு அப்படின்னா காது ரொம்ப இழுத்துட்டு வந்துடும் அப்படின்ட்டு நம்ம அந்த தோட்டை வந்து பயன்படுத்தாமையே வச்சுருவோம். அதுக்கு நம்ம இந்த நெத்தியில் வைக்கிற பொட்டை வச்சு சிம்பிளாக ஒரு சொல்யூஷன் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பொட்டு எடுத்துகிட்டு ஒரு கத்திரிக்கோல் வச்சு நல்லா ஓட்டை போட்டுக்கலாங்க. நீங்கள் சும்மா அப்படியே அழுத்துனீங்க அப்படின்னா ஓட்டையெல்லாம் ஆகாது. ஒரு கத்திரிக்கோல் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பெரிய ஹோல்ஸாக போட்டு எடுத்துகிட்டு இப்போ நம்ம தோட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பொட்டு வச்சுக்கலாம். பொட்டை வச்சதுக்கு அப்புறமா உடனே பட்டனை போட்டுக்கலாங்க. பட்டனை போட்டுட்டு அந்த கம் பகுதி வந்து பட்டனை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த பட்டனும் கம்மும் சேர்ந்துட்டு அந்த பொட்டுலேயே நல்லா ஒட்டிக்கும். ஒட்டினதுக்கப்புறமா நம்ம திருகாணி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த பட்டன் வந்து மிஸ் ஆகவே ஆகாது. டிப் நம்பர் 4, இப்போ நம்ம வீட்டில் நூல்கண்டெல்லாம் இந்த மாதிரி இருக்குங்க. வீட்டில் பிரித்த நூல்கண்டு இருந்துச்சு அப்படின்னா அது பிரிஞ்சுட்டு நல்லா வேஸ்ட் ஆகிற மாதிரி நிறைய உருவிட்டு உருவிட்டு வந்துடும். அந்த மாதிரி உருகிட்டு வராமல் இருக்கிறதுக்காக நல்லா நூல்கண்டை சுற்றிட்டு அதனுடைய நுனி பகுதியில், அதாவது எண்டில் வந்துட்டு அந்த ஒரு நூல் இருக்குது இல்லையா, அதை நல்லா மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பொட்டு வச்சு ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நூல் வந்துட்டு பிரியவே பிரியாது, கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. நூல் விற்கிற விலைக்கு வந்துட்டு இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் யூஸ்ஃபுல்லான டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம டிப் நம்பர் 5 என்னென்னு பார்க்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. நம்மளே வீட்டில் சில சமயம் ஃபோனுக்கு சார்ஜ் போடும்போது இந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லி மாற்றி மாற்றி போட்டு வச்சுருவோம். ஆனால் அது பார்த்தா சார்ஜும் ஏறாது, அது பின்னும் உள்ளே போகாது. அந்த மாதிரி குழப்பத்திலிருந்து நீங்கிறதுக்காக நீங்கள் எந்த சைடு நல்லா மேல் பகுதியோ அந்த சைடு பார்த்துட்டு ஒரு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது போனதையும் வந்துட்டு மேல் பகுதி ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி இருக்கிறதுனால டக்குன்னு போட்டுட்டு வர்றதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 6வது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து லேடிஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. நம்ம வந்து வீட்டில் இருந்து கிளம்பிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு போவோம். அது பார்த்தா பொட்டு கீழே விழுந்துரும் ஒரு சில சமயம். நம்ம இந்த மாதிரி ஃபோன் கவரில் எதுக்கும் சேஃப்டிக்கு ஒரு பொட்டு எடுத்து ஒட்டி வச்சுட்டு போனோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பொட்டு கீழே விழுந்தாலும் சரி இதை எடுத்து வச்சுட்டு மேனேஜ் பண்ணிடலாம். அடுத்தது வந்து டிப் நம்பர் 7 வந்துட்டு வீட்டில் இந்த மாதிரி சேஃப்டி பின்னெல்லாம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா அதையெல்லாம் சேஃப்டியாக ஒரு குட்டி டப்பாவில் சேகரித்து வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம வந்துட்டு சேஃப்டி பின் வந்து மற்ற நாள் எல்லாம் தேட மாட்டோம். எங்கேயாவது வெளியில் கிளம்புறோம் அப்படின்னா கண்டிப்பாக தேடுவோம். இந்த மாதிரி நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக சாரீ எல்லாம் கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டக்குன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து டிப் நம்பர் 8. இது வந்துட்டு வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா எந்த சுவிட்சு ஃபேனுக்கு எந்த சுவிட்சு லைட்டுக்குன்னு தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் பொட்டு ஒட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக போட்டுக்குவாங்க. அடுத்தது வந்துட்டு டிப் நம்பர் 9 என்னன்னு பார்க்கலாம். இது வந்துட்டு லேடிஸ்க்கான டிப்பு தாங்க. இந்த மாதிரி ஒரு பொட்டு வந்து ரவுண்ட் ஷேப்லேயே வச்சு வச்சு போர் அடிக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி அழகாக ஒரு நிலா சைஸில் வந்து கட் பண்ணிவிட்டு அதனுடைய அட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொட்டு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட வச்சுக்கலாம், நீங்களும் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதில் எந்த டிப் பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிக்கோங்க.